வணக்கம். கோயிலுக்கு போயிட்டு விபூதி உள்ளிட்ட பிரசாதங்களை வீட்டுக்கு கொண்டு வர்றது வழக்கம். ஆனா இந்த இடத்துக்கு போனா கொண்டு வரலாமா வேண்டாமாங்கிற ஒரு குழப்பம் பல பேர்த்துக்கு இருக்கு. அதற்கு விடைதான் இந்த காணொலியில சொல்ல போறோம். எந்த கோயில்னு தான் யோசிக்கிறீங்களா? அன்பார்ந்த பக்தர்களே, பொன்னர் சங்கருடைய வாழ்விடங்களில் மிக முக்கியமான ஒரு கோயில் அந்த வீரப்பூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய படுகள கோயில். அந்த படுகள கோயிலுக்கு போறவங்க அங்கிருந்து விபூதி, தேங்காய் பழம் உள்ளிட்ட பிரசாதங்களை வீட்டுக்கு கொண்டு வரலாமான்னு சொல்லி ரொம்ப சந்தேகத்தோடு கேட்குறாங்க. இப்ப நாங்க சொல்லக்கூடிய பதில் என்ன அப்படின்னா, நீங்க தாராளமா கொண்டு வரலாம். அங்கிருந்து விபூதி கொண்டு வரலாம், தேங்காய் பழ பிரசாதங்களை கொண்டு வரலாம். ஏன் எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த படுகள கோயிலை பொறுத்த வரைக்கும் அண்ணன்மார்கள் வீர மரணம் அடைஞ்ச இடம், அதனால அங்கிருந்து எதையும் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அந்த இடத்துல ஆகம விதிப்படி கோயில் அமைக்கப்பட்டு, முறைப்படி ஆகம விதிப்படி கோயில் அமைக்கப்பட்டு, முறைப்படி அங்கு மூலவர்கள் நிலைநாட்டப்பட்டு கும்பாபிஷேகம் பண்ணி கால பூஜையை முறையா நடத்திட்டு வர்றாங்க. அதனால உங்களுக்கு எந்த சந்தேகம் வேண்டாம். படுகள கோயிலாகட்டும், வீரப்பூர் கோயிலாகட்டும், கூகுண்டாம்பள்ளம் ஆகட்டும், தவசுகம்பம் ஆகட்டும், பொன்னிவளநாடாகட்டும், எந்த கோயில் இருந்தும் நீங்கள் அந்த பொன்னர் சங்கருடைய பிரசாதத்தை தாராளமாக வீட்டுக்கு எடுத்துட்டு வரலாம். அது நல்லதையே தரும், நன்மையே தரும். நன்றி, வணக்கம்.